மோடியுடன் ஒரே மேடையில் விவாதிக்க தயார் rahul gandhi. அம்மா, இவர் யாரு? நமது இந்திய jananayakam மிகவும் விசித்திரமானது. விசித்திரமானது என்று சொல்வதை விட அதீத jananayakam என்று சொல்வதுதான் சரியாக இருக்கும். சில சமயம் அது நல்லதாகவும் இருக்கும், சில சமயம் அது ஆபத்தாகவும் முடியலாம். நம்ம ஊர்ல எப்படின்னா, ஒரு முட்டு சந்துல சின்ன மேடையை போட்டு நேரடியாக ஒபாமாவுக்கும் ஜோ பைடனுக்கும் சவால் விடலாம். கையில மைக்கு கிடைச்சா போதும், நம்ம இஷ்டத்துக்கு கதையை அளந்து விடலாம். அதுவும் சமூக வலைத்தள காலத்திற்கு பிறகு நிலைமை இன்னும் ரொம்ப மோசம். ஒரு ஸ்மார்ட் போன், அதற்கான நெட்பேக், இதை வைத்துக்கொண்டு நீங்கள் திடீரென்று அரசியல் விமர்சகராக கூட மாறிவிடலாம். தேவைப்பட்டால் பொருளாதார நிபுணரும் ஆகிவிடலாம். அவ்வப்போது கிரிக்கெட் ஆர்வலர் ஆகிவிடலாம். அப்படியே கொஞ்சம் விவசாயத்தையும் காப்போம் என்று ஸ்டேட்டஸ் வைத்துவிட்டு சினிமாவை விமர்சனம் செய்து கொண்டே ஐயோ இந்திய நாடு பாசிசமாகிவிட்டதே என்ற பொய் பரப்புரை வரை கூட நீங்க செய்யலாம். அந்த அளவுக்கு கட்டுப்பாடற்ற சுதந்திரம் பெருகிவிட்டது இந்திய சமூக வலைத்தளங்களில். rahul gandhiக்கு பாரத பிரதமர் narendra modi அவர்களோடு நேருக்கு நேர் விவாதிக்க வேண்டுமாம். அப்போதுதான் மக்களுக்கு இரண்டு தலைவர்களின் கொள்கைகளும் கோட்பாடுகளும் புரிந்து கொள்ள ஒரு வாய்ப்பு கிடைக்குமாம். ஒரு சின்ன டவுட்டு, அந்த மாதிரி நேருக்கு நேர் விவாதிக்கத்தானே பத்து வருஷமா பாராளுமன்றத்துக்குள்ள போனீங்க? அங்க மோடி கிட்ட கேள்விகளை சமாளிக்க முடியாமல் தானே அநாகரிகமான முறையில் நடந்து கொண்டு எதிர்கட்சி எம்பிக்கள் பலர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டாங்க. மக்கள் பிரச்சனையை விவாதிப்பதற்கென்றே உருவாக்கப்பட்ட பாராளுமன்றத்துல இவர் பேச மாட்டாராம். ஆனால் தேர்தல் நேரத்தில் இவருக்கு ஒன் டு ஒன் டிஸ்கஷன் வேற தேவையாம். உடனே அமெரிக்காவில் இரண்டு வேட்பாளர்களும் இப்படிதான் விவாதம் நடத்துவார்கள் என்று தூக்கி கொண்டு வருவாங்க. அதுதான் சாமி நாங்களும் சொல்றோம், இரண்டு பிரதமர் வேட்பாளர்கள் பொது மேடையில் விவாதம் செய்ய வேண்டும் என்று கேட்டால் அது நியாயமானது. அதை விட்டுவிட்டு எந்த தொகுதியில் நிற்க வேண்டும் என்று கடைசி நாள் வரை யோசித்துக் கொண்டிருப்பவர் பிரதமருடன் விவாதிக்க வேண்டும் என்று கேட்டால் அது என்ன நியாயம்? இப்போ கூட ஒன்றும் மோசம் போல. முதலில் அது போன்ற ஒரே மேடையில் விவாதித்த படலத்தை உங்கள் புள்ளி வைத்த கூட்டணியிலிருந்து ஆரம்பிங்க. யாரு நல்லா விவாதம் பண்றாங்களோ அவங்க தான் பிரதமர் வேட்பாளர் என்று அறிவியுங்கள். குறைந்தபட்சம் இதற்கான திராணி உங்களிடம் இருந்தால் அதற்கு பிறகு பாரத பிரதமர் narendra modiயை விவாதத்திற்கு அழைக்கலாம். அது வரைக்கும் இப்படி ஒரு ஸ்டன் செய்து கொண்டிருப்பது தேவையற்றது.